அடுத்தபடியாக முஹம்மது ஆதில் அவர்கள் பயான் செய்வார்கள் நமக்கு மத்தியில். ஆதில் வாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உணவு எப்படி இருந்துச்சு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உணவு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரின் பசியை மிகவும் கவனத்தில் வைப்பார்கள். அவர்களிடம் எது வந்தாலும் அதை உடனே பகிர்ந்தளித்து விடுவார்கள். மேலும் சப்பாத்தி கூட இல்லாத அளவுக்கு எளிமையான உணவை உண்பார்கள். அண்ணலாருக்கு சில உணவுப் பொருட்கள் விருப்பமாக இருந்தன. சிர்கா, தேன், அல்வா, ஜெய்துனனை, சுரைக்காய், மேலும் ஐஸ் என்ற பண்டத்தை விரும்பி உண்பார்கள். ஐஸ் என்றால் நெய்யும் பேரித்த பழமும் பன்னீரும் கலந்து சமைக்கப்பட்ட அரபு நாட்டின் பண்டமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டின் முன் சப்பை கறியை விரும்பி உண்பார்கள். இறைச்சியில் சுரைக்காய் போடப்பட்டிருந்தால் அதை மிகவும் விரும்பி உண்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டில் மணி கோதுமையை ஒரு சட்டியில் போட்டு அதை அடுப்பின் மேல் வைத்து விடுவார்கள். பிறகு அதில் ஜெய்துன் எண்ணெய், மிளகு, சீரகம் ஆகியவற்றை போட்டு விடுவார்கள். இவ்வாறு சமைக்கப்பட்ட உணவை மிகவும் விரும்பி உண்பார்கள். மெல்லிய வெள்ளரிக்காயை விரும்பி உண்பார்கள். தர்பூசணியுடன் பேரித்த பழத்தை சேர்த்து உண்பார்கள். அரிசி மாவையும் உண்பார்கள். சில சமயம் வெறும் பாலையும் கூட அருந்துவார்கள். சில சமயம் தண்ணீர் கலந்து அருந்துவார்கள்.
அமைதியார் அமைதியார் அஸ்லாம்.
சில சமயம் நபி அவர்களுக்காக கிஸ்மிஸ், பேரித்த பழம், திராட்சை ஆகியவற்றை தண்ணீரில் ஊற வைக்கப்படும். சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த தண்ணீரை அருந்துவார்கள். உணவு பாத்திரங்களில் ஒரு மரத்தாலான கோப்பை ஒன்று இருந்தன. அது உடைந்தபடியால் அதை இரும்பு கம்பியால் கட்டி வைத்திருந்தன. அதிலேயே அண்ணலா உணவு அருந்துவார்கள். உணவு விரிப்பில் வைக்கப்பட்ட உணவுகளில் எது நபி அவர்களுக்கு பிரியமோ அதை எடுத்து உண்பார்கள். ஆனால் எந்த உணவையும் குறை கூற மாட்டார்கள். உணவில் இங்கும் அங்கும் கைகளை உழப்ப மாட்டார்கள். தமக்கு முன்னால் உள்ளதை எடுத்து உண்பார்கள். இவ்வாறு மற்றவர்களையும் உணவருந்துமாறு கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டு சாப்பிடுவதை விரும்ப மாட்டார்கள். அப்படி யாராவது ஒருவர் சாய்ந்து கொண்டு சாப்பிடுவதை பார்த்தால் அதை தடுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 விரல்களால் உணவருந்துவார்கள். உணவருந்துவதற்கு முன்பு பிஸ்மில்லா என்று கூறுவார்கள். இறுதியில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேஜையின் மீது உணவருந்ததே கிடையாது. தாகம் எடுத்தால் குளிர்ந்த தண்ணீரை அருந்துவார்கள். குளிர்ந்த தண்ணீரை அருந்திவிட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். தண்ணீரை 3 மடங்காக குடிப்பார்கள். உண்ணும் போதும் பருகும் போதும் பேசுவதை சிரிப்பதை நபி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் மேலும் நாமும் இதையே செய்வோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. அஃப்ரீத் அவர்கள் அருமையாக சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான வழிமுறைகள் இவ்வளோ நேரம் நம்ம கேட்கறது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வருவதற்காக வேண்டிதான் கேட்குறோம். சும்மா ஏதோ வந்தோம், மண்டபத்தில் உட்கார்ந்தோம், பிள்ளைங்க ஏதோ பேசிச்சு கேட்டோம் இல்லைக்கு இப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைங்க என்ன சொன்னாங்களோ அதை முழு மனதாக ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக வேண்டி மட்டும்தான் இவ்வளவு விஷயத்தையும் நம்ம கஷ்டப்பட்டு உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி செய்யலாமா? சத்தமா சொல்லுங்க.